சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணத்தின் சுந்தர ஸ்பந்தத்தின் மேற்கொண்டு உள்ள ஸ்லோகங்களை எல்லாம் கும்பகோணம் காமராஜ் நகரில் உள்ள விஸ்வரூப ஜெயமாருதி சன்னதியில் இருந்து நாம் அனுபவிக்கிறோம். சுந்தரகாண்டம் கேட்கணும்னா ஹனுமானுடைய சன்னிதானத்துல கேட்பது வசதி. ஒரு ஹனுமானுடைய சன்னிதானத்துல கேட்டாலே வசத்தினா 9 ஹனுமன்கள் எழுந்தருளி இருக்கும் சன்னதியில நாம் இப்போது இருக்கிறோம். இப்போ கீழே மூலஸ்தானத்துல சேவித்தா ராமபிரானுடைய திருவடிவாரத்திலே ஒரு ஹனுமான், அதே ஹனுமானுக்கு அந்த பக்கம் நீங்க சேவிச்சேன்னா நம்முடைய நேயர்களை நோக்கி கை கூப்பி எப்படி ரெண்டாவது ஹனுமான், மேல் வரிசையில 2 பேர் சேவிக்கலாம். Rama திருவடியில கைங்கரியம் பண்ற ஒரு ஹனுமான், நம்ம சங்கரா டிவி நேயர்களை நோக்கி கைகூப்பி கொண்டு இருக்கக்கூடிய ரெண்டாவது ஹனுமான். கீழ்வரிசையில சேவிச்சேன்னா இந்த பக்கம் முதல் ஹனுமான், நடுவிலே இவர்தான் ஜெயமாருதி என்று ஜெயம் தரக்கூடிய வெற்றி தரக்கூடிய ஹனுமான். இந்த பக்கம் முக்கியமான ஹனுமான் சேவிச்சுக்கோங்க, பஞ்சமுக ஆஞ்சநேயர், 5 முகத்தோட அவர் இருக்கார். என்னென்ன முகங்கள்னா கீழே சென்டர்ல பாத்தீங்கன்னா வானர முகம் இருக்கும். அவருக்கு அப்படியே நீங்கள் வலப்புறத்திலே பார்த்தால் சிங்க முகம், நரசிம்மருடைய சிங்க முகம். லெப்ட் சைடுல பாத்தீங்கன்னா வராக பெருமாளை போல பன்றி முகத்தோடு விளங்குகிறார். மேல பாத்தீங்கன்னா குதிரை முகம் ஹயக்ரீவரை போல, பின்பக்கம் கருட முகம் இருக்கிறது. அது புறப்பாடு அந்த சமயங்கள்ல தான் சேவிக்க முடியும். ஆக மொத்தம் 5 முகம் அந்த ஹனுமானுக்கு இருக்கு. அப்படி பஞ்சமுக ஆஞ்சநேயர். அப்ப இங்க 5 ஹனுமான் சேவிச்சுட்டோமா, மேல 2 பேர், கீழே 3 பேர். இது இல்லாம இதே சன்னதியின் மேல் தளத்துல பார்த்தா ஒரு விஸ்வரூப ஹனுமான் 11 அடி உயரத்திலே எழுந்தருளி இருக்கிறார். அவரையும் உங்களுக்கு ஸ்பெஷல் ஃபுட்டேஜ்ல காட்டுவார்கள், நீங்க சேவிச்சுக்கலாம். 11 அடி உயரம் கொண்ட ஹனுமான். அது இல்லாம இன்னும் 3 ஹனுமான்களும் எழுந்தருளி இருக்கிறார்கள், அவர்களையும் சேவித்துக் கொள்கிறோம். ஆக மொத்தம் மேல 4 ஹனுமான், கீழே 5 ஹனுமான், நவ ஹனுமன்களாக நவ ஆஞ்சநேயராக இங்கே விளங்கி நவகிரக தோஷம் உட்பட எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடியவரா இருக்காருன்னா, அப்போ 9 ஹனுமான் மத்தியில சுந்தரகாண்டம் அனுபவிக்கிறோம்னா நமக்கு அது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப இந்த சுந்தர ஸ்பந்தம் இதுலயும் பாருங்க, கரெக்டா 63 ஸ்லோகங்கள், 6 + 3 9. இங்கேயும் பார்த்தா 5 + 4 9 என்று 9 ஹனுமான்கள் எழுந்தருளி இருக்கிறார்கள். ஹனுமான் திருவடிவாரத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டோம். சுந்தர ஸ்பந்தத்தின் 19வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, சீதா தேவி ராமபிரானுக்கு ஹனுமானுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல, சுந்தரகாண்ட சாகசங்களை எல்லாம் சொல்ல, செவிக்குளிர Raman கேட்டு சந்தோஷப்பட்டு இருக்கான். எதிர்த்தாப்புல ஹனுமானும் இருக்கார். இது வடுவூரிலே காட்சின்னோம். இங்க பாருங்க, அதே மாதிரியே பக்கத்துல சீத்தை, அருகிலே ராமபிரான். சீத்தை ராமனுக்கு ஹனுமானின் பெருமைகளை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். ஹனுமானும் பணிவோடு முன்னே இருக்கிறார். ஹனுமான் வெவ்வேறு சாகசங்கள் செஞ்சிருப்பார் இல்லையா? ஒவ்வொரு சாகசத்துக்கும் அடையாளமாகத்தான் வெவ்வேறு வடிவங்களிலே இங்கே ஹனுமானும் எழுந்தருளி இருக்கிறார். அப்போ உங்கள் மனத்திரையிலும் காட்சியை பார்த்துக் கொள்ளுங்கள், தொலைக்காட்சி திரையிலும் இவர்களை சேவித்துக் கொள்ளுங்கள். சுந்தர ஸ்பந்தம் 19ஆம் ஸ்லோகம். இப்ப சீத்தை அடுத்து என்ன சொல்றான்னா, தான் தன்னுடைய பிராணனையே மாய்த்து கொள்ளலான்னு நினைக்கும் அந்த சூழல்ல ஹனுமான் ராமாயணம் பாடி சீத்தையின் உயிரை காத்தார் அல்லவா? அந்த ஹனுமான் எவ்வளவு இனிமையாக ராமாயணம் பாடினார். சிம்சுபா மரத்திலே சீத்தை பிராணனமாய்க்கலாமான்னு சிந்தித்த நேரத்தில் அதே மரக்கிளையில் அமர்ந்து அனுமன் பாடிய ராமாயணம் எப்படி இருந்தது என்பதை சீத்தை ராமனுக்கு சொல்கிறாள். 19ஆம் ஸ்லோகம். சோயம் சாகாவலம்பி தவகலு சரிதம் பக்திமான் ரஞ்சயன்மாம் சம்க்ஷிப்தம் க்ஷிப்ததோஷம் ஸ்ருதியுக சுகதம் பாவனம் பாவமானிகி சானந்தம் பிராக மந்திரம் ஸ்மிருதமபி ஜனயதி அந்தரானந்த பிருந்தம் சீதா வாச்சேதி ஜாதஹ ஜயதி தவ முகே மந்தஹாசோ மனோஜ்ஞஹா. இப்ப சீத்தை ராமபிரான்ட்ட சொல்றா, இந்த ஹனுமான் அந்த மரக்கிளையில் அமர்ந்தபடி ராமாயணம் பாடினானே, என் செவிக்கு எவ்வளவு இனிமை தந்தான் தெரியுமா? உங்க சரித்திரத்தை அவன் பாடிய போது சோயம் சாகாவலம்பி, சாக்கான மரக்கிளை, மரக்கிளையை பிடித்து கொண்டு தவகலு சரித்தம், உங்க Rama சரித்திரத்தை பாடினா, சீத்தை ராமன்ட்ட சொல்றா, உங்க Rama சரித்திரத்தை பாடினா பக்திமான், அத பக்தியோடு பாடினான். ஏன்னா ராமாயணம் வெறுமனை சொன்னா பிரயோஜனம் இல்லை. சீதாராமர்கள்ட்டையும் ஹனுமான்ட்டையும் பக்தியோடு நாம சொன்னால்தான் அது ராமாயணம். பக்தியோடு சொன்னா ரஞ்சயன் மாம், அதை சொல்லி என்ன ஆனந்தப்படுத்தினா, சங்கிப்தம் சுருக்கமா சொன்னான். சரி ராமாயண உபன்யாசம் பண்றேன்னு சொல்லி நம்ம சங்கரா தொலைக்காட்சியில் பாருங்கள், punnagai ramayanam 300 எபிசோடு வரும்னு சொன்னா அவசரத்துக்கு சீத்தையின் உயிரை காப்பாத்துறதுக்கு 300 நாள் 300 எபிசோடுன்னு சொல்ல முடியுமா? அப்ப சம்க்ஷிப்தம், அங்க கிறிஸ்பா எப்படி சொல்லணுமோ அந்த இடத்துக்கு அப்படி சொன்னான். நம்ம நேயர்களுக்கு தினந்தோறும் Rama அனுபவம் வேணும்னா சங்கரா தொலைக்காட்சி இப்படி அமைக்கிறார்கள். அப்ப அந்த கான்டெக்ஸ்டுக்கு அந்த சூழலுக்கு சுருக்கமாக சொன்னான். க்ஷிப்த தோஷம், ஒரு தோஷம் இல்லாம சொன்னான். ஹனுமான் பாடின ராமாயணத்துல ஒரு குறை சொல்ல முடியுமா? சரியாக உங்கள் சரித்திரத்தை சொன்னான். ஸ்ருதி யுக சுகதம், ரெண்டு காதுக்கும் அப்படி ஒரு பேரானந்தம். ராமாயணத்தை கேட்பதுங்கிறத விட காதுக்கு இனிமையான இன்னொரு விஷயம் உண்டா? அப்ப என் காதுகளுக்கு அவ்வளவு ஆனந்தத்தை கொடுத்தான். பாவனம், ராமாயணம் என்பது தூய்மையானது. நாம நினைச்சுட்டு இருப்போம் ஏதோ ராமாயணம் கேட்கிறோம், அவரு சொல்றார் நாமும் கேட்கிறோம். இல்ல, நம்மையே அறியாமல் நம் பாபங்கள்லாம் நீங்கி ராமாயணம் கேட்க கேட்க நாம தூய்மையாயிடுவோம். அப்படி நம்மை தூய்மையாக்க வல்ல அந்த ராமாயணத்தை பாவமானிகி இந்த வாயு புத்திரனாகிய ஹனுமான் பாட சானந்தம், அதுவும் எப்படி பாடினான்னா சானந்தம் பிராக மந்திரம், ஆனந்தமா பாடினான். ஏன்னா ராமாயணம் சொல்றேன்னு சொல்லி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு அழுமூஞ்சி மாதிரி சொன்னா பிரயோஜனம் இல்லையே. ஆனந்த கண்ணீர் வடிப்பது வேறு, அதே சமயம் சோகமா சொல்லக்கூடாது. ஒரு பிரிஸ்கா சந்தோஷமா ராமபிரானுடைய சரித்திரம் சொல்கிறோம்னு அந்த ஆனந்த கண்ணீரோடு மகிழ்ச்சியோடு புலகாங்கிதத்தோடு சொல்லணும் இல்லையா? அப்படி சொன்னான். ஸ்மிருதமபி ஜனயதி அந்தரானந்த பிருந்தம். சீத்தை சொல்றா, அந்த கேட்ட நேரம்னு மட்டும் இல்ல, சீத்தை சொல்றா நான் எப்ப அதை நினைச்சாலும், ஆகா இலங்கையில் ஹனுமான் ராமாயணம் எனக்காக பாடினானேன்னு எப்ப நினைச்சாலும் அதை லேசா நினைச்சு பார்க்கும் போதெல்லாம் எனக்கு உடனே பேரானந்தம் வருகிறதுங்கிறா. அதுதான் இன்னைக்கும் பாருங்களேன், அன்னைக்கு Rama வாழ்ந்தா நடந்தா முடிஞ்சு போச்சு. ஆனா இன்னி வரை அந்த ராமாயணத்தை கேட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கும் ஆனந்தம் தானே. எத்தனை ராமாயணம், வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம், பாசுரப்படி ராமாயணம், துளசிதாச ராமாயணம், ரகுவீர கத்தியம், அது போல ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தா ஒரு ஒரு ராமாயணம் இருக்கு. ஆனந்த ராமாயணம் இருக்கு, அத்தியாத்ம ராமாயணம் இருக்கு, ஒரு மலையாளத்துல ராமாயணம் இருக்கு, தெலுங்குல ராமாயணம் இருக்கு, பல நாடுகள்ல பல மொழிகள்ல ராமாயணம் இருக்கு. இப்ப போன நூற்றாண்டுல வந்த punnagai ramayanam வரை நாமும் கேட்டுட்டு தான் இருக்கோம். யாருக்காவது ராமாயணம் தானே சார், இதான் நிறைய கேட்டுட்டோமே அப்படின்னு தோன்றதா? புன்னகை ராமாயணம்னா மீண்டும் வந்து கேட்கிறோம் இல்லையா? அதைத்தான் சீத்தை சொல்றா. அதை எப்ப நினைச்சாலும் அனுமான் சீதைக்கு ராமாயணம் பாடினான், அதை நினைச்சாலே ஆனந்தம் வருது. அப்படி அவன் ராமாயணம் பாடினான்னு சொல்ல Rama அதை கேட்டு சீதா வாச்சேதி ஜாதகா ஜெயதி தவமுகே மந்தகாசோ மனோக்ஞா. அந்த சீதையின் வார்த்தையை கேட்டு Rama உன்னுடைய முகத்திலே அழகான புன்னகை தோன்றியதே, அதுதான் இது என்று ரசிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் கருத்து, மரக்கிளையில் அமர்ந்து சீத்தை ராமன்ட்ட சொல்றா, மரக்கிளையில் அமர்ந்து உங்களுடைய தூய Rama சரித்திரத்தை இந்த ஹனுமான் பக்தியோடு என்னை ஆனந்தப்படுத்துவதற்காக சுருக்கமாக தோஷமில்லாமல் இரண்டு காதுகளிலும் தேன் வந்து பாய்ந்து இனிமை தருவது போலே ஆனந்தத்தோடு அற்புதமாக பாடினான். இப்ப நினைச்சாலும் அதை நினைச்சா ஆனந்தமா இருக்குன்னு சீத்தை சொல்ல, அதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாய் என்பது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப மூணு விஷயம். இங்கே புன்னகைக்கான காரணம் என்னன்னா, ராமாயணம்னு ஹனுமான் பாடினதை Rama நினைச்சான் இல்லையா? ராமாயணம் எப்படிப்பட்டதுன்னா அதை கேட்டா ராமனுக்கே ஆனந்தம் வருமா. ராமாயணம் சொல்ற இடத்துல ஹனுமான் தான் இருப்பாருன்னு இல்ல, ராமனே வந்துருவானா. இதுக்கு ராமாயணத்திலேயே சான்று உண்டு. குஷனும் லவனும் ராமனுடைய ரெண்டு பிள்ளைகள் வால்மீகி கிட்ட இருந்து ராமாயணத்தை அறிந்து கொண்டு Rama இருப்பிடத்துக்கு வந்து ராமாயணம் பாடுறா. அப்போ Rama சபையிலே மேலே சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். ஜனங்கள்லாம் கீழே உட்கார்ந்திருக்கா. குஷனும் லவனும் ராமாயணம் பாடுறா. அதை கேட்டானா Rama. எப்போதுமே சொல்றவர் தான் மேல இருக்கணும், கேட்கிறவர் கீழே இருக்கணும். நாம பாட்டுக்கு அவளை கீழே இருந்து சொல்ல சொல்லிட்டு நாம சிம்மாசனத்தின் மேல உட்கார்ந்துருக்கோமே என்று Rama யோசித்தான். அதே சமயம் உபன்யாசத்துல பாதியில எழுந்திருந்தாலும் நன்னா இருக்காது. அதனால யாருக்கும் தெரியாம மெல்ல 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 நகர்ந்தானா. நகர்ந்து கூட்டத்துல ஆடியன்ஸ் எல்லாம் உட்கார்ந்துருக்கா பாருங்க, அவர்கள்ல ஒருவனாக ராமனும் யாருக்குமே தெரியாம போய் உட்காந்துட்டானா.
குஷனும் லவனும் பாடி முடிச்சுட்டு மேல பாக்குறா, சிம்மாசனத்துல ராமனை காணும். எங்கே ராமன் எங்கே ராமன்னு தேடினா தோ இருக்கேன்னு ஆடியன்ஸ்ல ஒருவனாக ராமன் கை தூக்கினானா. ஏன்னா நல்ல விஷயத்தை தனியா கேட்கக்கூடாது, பக்தர்களோடு கூடியிருந்து கேட்கணும்னு நானும் கீழே வந்துட்டேன்னா. தன் சரித்திரத்தை இப்படி அவரே கேட்கலாமான்னா, ராமாயணம்ங்கிறது ராமனின் சரித்திரம் என்பதை விட சிறை இருந்தவள் ஏற்றம் சீதாயாஷ் சரித்தம் மகத்து, சீதையின் பெருமை தான் ராமாயணத்துல அதிகம். அப்ப அதை முதல் ஆளா ராமன் கேட்க மாட்டானா? அப்ப ஹனுமான் ராமாயணம் பாடினார் என்பதாலே ராமனுக்கு ஆனந்தம். அந்த செய்தியை கேட்டதாலே ராமன் மகிழ்ந்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகையிலே ஹனுமானுடைய எந்த குணத்தை நாம் பார்க்கிறோம்னா, அவர் ராமாயணம் பாடினார்னா அது எப்படி இருக்கும்னா, கேட்பவருக்கு இனிமை தரும், பக்தியோடு பாடுவார், ஆனந்தத்தோடு பாடுவார், மெய் சிலிர்த்த நிலையிலே பாடுவார், தோஷமில்லாமல் பாடுவார், சுருக்கமா பாடுவார் என்ற அவருடைய குணத்தை இந்த ஸ்லோகத்திலே இந்த புன்னகையிலே புரிந்து கொள்கிறோம். இனி இதை கேட்கும் நேயர்களுக்கு என்ன பலன்? அவங்க பெரிய பாக்கியம். 9 ஹனுமான்களுக்கு மத்தியில ஹனுமான்கள் மொத்தம் 9 பேர். இங்க ஹனுமானுக்கு எவ்வளவு முகம்னா 13 முகம். ஏன்னா ஒருத்தர் மட்டும் பஞ்சமுக ஆஞ்சநேயரா இருக்கிறதுனால 9 ஹனுமான், ஒருத்தருக்கு எக்ஸ்ட்ராவா இன்னும் 4 முகம் இருக்கிறதுனால 13 முகம் கொண்ட ஹனுமான் இந்த இடத்துல. 13ங்கிறது ராமனுக்கு சிறப்பான எண். ஏன்னா ராமனை குறித்த ஒரு நாமம் சொல்லுவா, ஸ்ரீராம ஜெய Rama ஜெய ஜெய Rama, 13 எழுத்து. ஸ்ரீராம ஜெய Rama ஜெய ஜெய Rama, 13 எழுத்து. இங்க 13 முகங்களோடு 9 வடிவங்களோடு ஹனுமான் இருக்கார். அவ முன்னாடி ஸ்லோகம் கேட்டோம் இல்லையா, என்ன பலன்? ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே சொல்லிடுறேன். சோயம் சாகாவலம்பி தவ கலு சரிதம் பக்திமான் ரஞ்சயன்மாம் சங்க்ஷிப்தம் க்ஷிப்ததோஷம் ஸ்ருதியுக சுகதம் பாவனம் பாவமானிஹி சானந்தம் பிராகமந்திரம் ஸ்மிருதமபி ஜனயதி அந்தரானந்த பிருந்தம் சீதா வாச்சேதி ஜாதோ ஜயதி தவ முகே மந்தஹாசோ மனோஜ்ஞஹா என்ற இந்த ஸ்லோகத்தை சொல்வோருக்கு ஆனந்தம் வாழ்க்கையிலே நிறையும். ஒரு மடங்கு இல்ல, 9 மடங்கு, 13 மடங்கு என்று பன்மடங்கு ஆனந்தம் வாழ்க்கையிலே நிறையும். நன்றி, வணக்கம்.